வணக்கங்க. நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது இரண்டு சைட்டு, இரண்டுமே வடக்கு பார்த்த சைட்டு, ஜோடி சைட்டுங்க. கார்னர் சைட்டு, வடக்கு மேற்கு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இதுதாங்க சைட்டு. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி 8 அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்டு பல போட்டு வச்சுருக்காங்க. நல்லா ரெட் சாயிலுங்க, செம்மண். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் பைபாஸில் 2 கிலோமீட்டர் வரணும். 2 கிலோமீட்டர் வந்தால் லெஃப்ட்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில், அதாவது கொங்கு திருமண மண்டபம், அங்கே லெஃப்ட் எடுத்தோம்னா அங்கேருந்து 2 கிலோமீட்டர், பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 4 கிலோமீட்டரில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு சைட்டுங்க, கார்னர் சைட்டுங்க. ரெண்டு பக்கம் ரோடு இருக்குதுங்க. ஒரு ரோடு மண் ரோடுங்க, 30 அடிங்க. இன்னொரு ரோடு அதுவும் மண் ரோடுங்க, 25 அடி ரோடுங்க. கார்னர் சைட்டுங்க, வடக்கு மேற்கு பார்த்த கார்னர் சைட்டுங்க. சைட்டு பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. சைட்டோட அளவு 30க்கு 45 3 சென்ட்டு. இன்னொரு சைட்டு அதே அளவுங்க, 30க்கு 45 3 சென்ட்டு, மொத்தம் 6 சென்ட்டுங்க. ரெண்டு சைட்டு வேணாலும் வாங்கிக்கலாம், ஒரு சைட்டு வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு சென்ட்டின் விலை 3,10,000. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.